இந்த மாதிரி.
இது பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஒரு அமைதியின்மை போராட்டம் ஒன்று நடக்குது.
டாக்டர் ரூமுக்குள்ள டாக்டர் ரூமுக்குள்ள கரண்ட கட் பண்ணிட்டாங்க. அவர் தண்ணியை கட் பண்ணிட்டாங்க. அவருக்கு மெடிசின் தேவை. எங்களுக்கு போராட வந்து எங்களுக்கு போராட வந்து மெடிசின் தேவை. அவரை பூட்டிட்டாங்க உள்ள வச்சு. தண்ணி நிப்பாட்டியாச்சு, கரண்ட் நிப்பாட்டியாச்சு. எங்களுக்காக போராட வந்து செத்து கொண்டிருக்கிறார். என்ன என்ன இதுக்கு நியாயம்? என்ன நியாயம் இதுக்கு? வாசிங்க.
டாக்டரை வந்து வெளியில கூப்பிட்டு Doctor எங்களுக்கு வந்து நான் ஆரோக்கியமா தான் இருக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்று
What is this?
கரண்ட கட் பண்ணி கரண்ட கட் பண்ணி தண்ணியை கட் பண்ணி இருக்கு.
சொன்னா விடுவோம்.
கரண்டையும் தண்ணியும் கட் பண்ணி இருக்கு. மெட்ஃபார்மின் tablet இல்ல.
Current என்னென்ன முடியுற? என்னென்ன தண்ணி முடியுற? என்னென்ன தண்ணி முடியுற?
எங்களோட ஒத்துழைச்சு இந்த நீரை வழங்கிய எங்களுடைய சாவகச்சேரி அதிகாரிகளுக்கும் நன்றியை கூறுங்க எல்லாரும். இல்ல வந்து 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 மெசேஜ் வந்து நான் சொல்லுங்க. தண்ணி சரி தண்ணி வந்துட்டேன்னு சொல்லி மெசேஜ் வந்து குழப்பா குழப்பா.
அவங்க ரெண்டு போக போட்டு அடிக்கப்படுறான்.
எல்லாரும் சைட்டா போங்க, எல்லாரும் எல்லாம் எல்லாம் எல்லாரும் சைட்டா போங்க, சைட்டா போங்க எல்லாரும்.
எல்லாம் உள்ள போ, எல்லாம் உள்ள போ, எல்லாம் உள்ள போ.
கொஞ்ச நேரம் சைட்டா
அவருடைய மெடிசன், அவருக்குரிய தண்ணி, அவருக்குரிய பவர் லைன் எல்லாமே கிளியர். அவருக்கு இவர் எஸ்எஸ்பி சார் வந்து அவருக்கு வந்து தண்ணி சப்ளை ஓகே, அவர் சப்ளை ஓகே பண்ணிட்டார். மற்றது அவருக்கு வந்து மெடிசன் கொடுப்பட்டு சரியா, எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே. அவருக்குரிய எந்த நீங்க போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அவருடைய மிஸ்டர் ராமநாதன் அர்ஜுன் அவர்களுடைய ஒரிஜினல் ஃபேஸ்புக் ஒஃபிஷியல் ஆகும். நான் அப்படி சைட்டு தானே, கொஞ்சம் சைட்டு வா. சரியா, அவருக்கு எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே. இல்லை அவருடைய எந்த இஷ்யூ ஓகே, தண்ணி கரண்ட் அந்த இஷ்யூ ஓகே. அவருக்கு தண்ணி கொடுப்பட்டிருக்கு, அவர் பவர் லைன் ஓகே, அவருக்கு வந்து அவர்கிட்ட மெடிசனும் கொடுப்பட்டிருக்கு. ஓகேவா? ஓகே தானே?
தண்ணி கரண்ட் மெடிசன்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்களா?
இப்போ
ஓ லைவா போட சொல்லுமையா.
சரி போட வெளியில போட்டா காய்ச்சலாம் இல்ல.
ஏன் அவரோட நாங்கள் கேட்கலாம்.
அவ்வளோ காய்ச்சல் தான் எங்களுக்கு தெரிஞ்சு.
எல்லாம் ஓகேவா? இவ்வளோ நேரம் வந்து அவருடைய தண்ணி லைன், பவர் லைன், மற்றது அவருக்கு ஒரு மெடிசன் இல்லாமல் இருந்தது, லோ லோ சுகர் இஷ்யூவால. இப்போ எல்லாமே ஓகே, அவருக்கு எல்லாமே கொடுப்பட்டிருக்கு. ஓகே, இது வந்து போட்டோவாக தான் போட்டுப்பட்டிருக்குது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி இதில் வந்த வரைக்கும் ஓகே.
ஏன் துணிந்து வந்து இந்த மக்களோடு மக்களாக நின்று ஒரு சாட்சி சொல்லி ஒரு நீதி கேட்க முடியாத ஒரு துன்பம் போயிருக்கு. எங்கே தம்பி ஸ்ரீதரன், எங்கே எமது அரசியல் பிரிவு அரசியல் தலைமைகள்? ஏன் அன்றைக்கு வந்த டக்ளஸ் தேவானந்தா அந்த இடத்திலேயே சுகாதார அமைச்சருடன் கதைச்சு உடனடியாக ஆக்ஷன் எடுத்திருக்க முடியும். கவர்னருக்கு அந்த இடத்திலேயே சொல்லி இருக்க முடியும். அர்ஜுனாவின் நியமனம் ரத்து செய்யப்படாது, ரத்து செய்யக்கூடாது என்பதை டக்ளஸ் தேவானந்தா உறுதிப்படுத்த வேண்டும். இங்கே உள்ள அமைச்சர்கள், எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அர்ஜுனாவின் நிரந்தர நியமனத்தை உறுதிப்படுத்தப்பட வேண்டிய கடமைப்பாட்டில் உள்ளார்கள். எங்களது வாக்குகளுக்காக ஏங்கி நிற்கும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் இந்த நியாயமான தென்மராட்சி மக்களின் தென்மராட்சி மக்களுக்காக ஒரு பாராளுமன்ற பிரதிநிதி இல்லாத ஒரு குறையை இன்றைக்கு நாங்கள் உணர்கின்றோம். எமது மக்களின் நீதியான கோரிக்கைக்கு கரம் தர ஒருவர் கூட இன்றைக்கு இல்லை. நீங்கள் அனைவரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இங்கே களத்தில் நிற்க வேண்டும். அந்த அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் எமது மக்கள் சேவகன், மக்கள் மருத்துவன் ராமநாதன் அர்ஜுனாவின் நியமனத்தை நிரந்தரமாக்க ஜனாதிபதியுடன் பேச வேண்டும், உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். டக்ளஸ் தேவானந்தா விட்ட தவறை டக்ளஸ் தேவானந்தா புறக்கணித்த புறந்தள்ளிய கடமையை எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்துச் சென்று ஜனாதிபதியுடன் கதைக்க வேண்டும். நியமனம் நிரந்தரமாக்கப்பட வேண்டும். நியமனம் நிரந்தரமாக்கப்பட வேண்டும். பாட வைத்தியசாலையை விட்டு கைவிட்டு நோயாளிகளை கைவிட்டு சென்ற அனைத்து மருத்துவர்களும் அனைத்து தாதிமாரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன் கொண்டு போங்கள். நாங்கள் நீதிபதியாக வர விரும்பவில்லை. எங்களிடம் நீதிபதிகள் இருக்கின்றார்கள், நேர்மையான நீதிபதிகள் இருக்கின்றார்கள். நீதி வழங்குவதற்கு அவர்களிடம் கொண்டு செல்லுங்கள். போலீசாரே, நீங்கள் எங்களை மக்களை காப்பாற்றுவதற்கு வந்தவர்கள். நீங்கள் எங்களுடைய மக்களின் கோரிக்கைகளை நியாயமான சரியான உண்மைத்தன்மைத்துவத்தோடு அணுகி அந்த மருத்துவர்களையும் தாதிமாரையும் கைது செய்து அவர்களை நீதியின் முன் நிறுத்துங்கள். அதுவரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். இது எங்களுடைய இலங்கை அரசுக்கு எதிராகவோ அல்ல இலங்கை போலீஸ் துறைக்கு எதிராகவோ இல்லை, இந்த மருத்துவ மாபியாக்களுக்கு எதிரானது. எமது உடம்பு, எமது ரத்தத்தை, எமது தேசியம் சொல்லி திரிகின்ற அரச மருத்துவர் சங்கம் என்று கூறி திரிகின்ற இந்த அரச மருத்துவர்களுக்கு எதிரானது. நியாயமான நேர்மையான.